Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறப் போகிறது என் செல்லமே. உனக்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காக உனது சுமைகளை உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்கிறேன். உனக்கு இந்த பிறவியில் பிறருக்கு உதவும் மனம் உண்டு, எப்போதும் ஓடி உதவுவாய். ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட இங்கு யாருமே இல்லை, யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்தபோதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் சகித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை போல் யாரும் இல்லை. ஆம் செல்லமே, கொடுத்து பழக்கம், வருந்தி பழக்கம் இல்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேசத் துடிப்பாய். அப்படி இருக்க இப்பொழுது ஏன் கலங்குகிறாய்? நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய் அல்லவா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் சீரடியிலிருந்து உன் சாயப்பா பல நல்லதொரு செய்திகளை சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உனது விடாமுயற்சியிலும் குறிக்கோளிலும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காத நீ இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் கலங்க வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பேன். உண்மையான அன்பு ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உன்னுடைய பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையச் செய்வேன். கவலைப்படாதே. மீண்டும் பேசினால் மேலும் மேலும் காயப்படுவோம் என்ற பயத்தினாலே மௌனத்தை தேர்ந்தெடுக்கிறாய். சிலரது அன்பான மௌனம், அதில் மௌனத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். விரும்பி நிற்க தெரிந்தவர்களுக்கு விலகி நிற்க தெரியாது. விரும்பி நிற்க தெரிந்தவர்களுக்கு விலகி நிற்க தெரியாத காரணம், அவர்கள் அன்பை கடமையாக வைத்தவர்கள் அல்ல, உண்மையாக வைத்தவர்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளைக் கண்டு சலித்துக் கொள்பவர் தனக்கான ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறார். ஆனால் சாதிக்க துடிப்பவரோ ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். கடல் பயணத்தில் அலைகளால் சில தொல்லைகள் ஏற்படும் போது எதிர்வரும் அலைகளுக்கு ஏற்றாற் போல துடிப்பினை வேகமாக செலுத்த வேண்டும். அப்போதே கடற்பயணம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதுபோலத்தான் வாழ்க்கை பயணத்தில் கஷ்டம் வரும்போது அதை கண்டு கலங்க வேண்டாம்.
கஷ்டம் என்பது நாம் அணியும் துணிகள் மாதிரிதான். வயிறு சுருங்கினால் நிச்சயமாக அந்த துணிகள் எல்லாம் சுருங்கத்தான் செய்யும். அதே போலத்தான் நம்முடைய மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருந்தால் கஷ்டம் தானாக போய்விடும். கடல் அலையில் எதிர் நீச்சல் போட்டு முன்னேறுவதை போல வாழ்க்கை எனும் ஓடத்தில் போராட்டம் இருந்தால்தான் கவலைகளை க கூட கரை ஒதுங்கும். ஆக உண்மையான உழைப்பு உண்மையான உழைப்பு திறமை மற்றும் நம்பிக்கையும் இருந்தால் உனக்கான வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயித்து விடலாம் என் செல்லமே. அதே போலத்தான் நமது வளர்ச்சியை தீர்மானிப்பது நம்முடைய தன்னம்பிக்கையே தான் ஆகும். நம்மை சுற்றி உள்ள உலகம் நம்மை ஏளனப்படுத்தலாம், ஏன் சில நேரங்களில் அலட்சியம் கூட செய்யலாம். நம்முடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையும் கூட போடலாம். நமது திறமைகளை திறமைகளை குறைத்து மதிப்பிடலாம். மற்றவர்கள் நமக்கு உதவிக்கரம் நீட்ட தயங்கவும் செய்யலாம். நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாராட்டு அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கலாம். ஆனால் நம்முடைய தன்னம்பிக்கை, ஆசைகள், கனவு, மன உறுதி மற்றும் சுயமரியாதையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே பொதுவாக வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் அடைய நாம் ஆசைப்படலாம். ஆனால் அந்த ஆசை நியாயமானதாக இருக்க வேண்டும். அதாவது எப்படி என்றால், எதுவும் அறியாத அப்பாவியாகவும் நாம் இருந்துவிடக்கூடாது. மற்றவர்கள் நம்மை நம்மை அடப்பாவி என்று சொல்கின்ற மாதிரி ஒருபோதும் நாம் இருந்துவிடக்கூடாது. நமக்கு நாமே அப்பாடா என்று பெருமிதத்துடன் கூறும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு தான் போய்விட வேண்டும். ஆம் செல்லமே, விழுவதும் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்ற பயத்துடன் நீ நகர்ந்து சென்றால் எல்லோரும் உன்னை ஏறி உன்னை மிதித்து சென்று விடுவார்கள். கீழே விழுந்தால் உடனே எழுந்து நின்று போராடு. அப்பொழுதுதான் உதிக்கும் கதிரவனைப் போல மீண்டும் எழலாம். மற்றபடி நம்முடைய மனம் ஒன்றே நம்மை வீழ்ச்சியடையச் செய்யும் ஒரே ஆயுதமாகும். நமது மனம் தெளிவாக இருக்கும் வரை எவராலும் ஒரு ஒருபோதும் நம்மை வீழ்த்தப்படப் போவதில்லை. மற்றவர்களை கீழே தள்ளி விடுவதனால் நாம் வலி அடைவதில்லை. மாறாக கீழே விழுந்த நபர்களை தூக்கி விடும் தருணத்தில்தான் நாம் வலிமையை பெறுகிறோம். இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்லமே? காற்றடிப்பதினால் காகிதம் மேலே பறக்கின்றது, ஆனால் பறவையோ அதன் முயற்சியினால் பறக்கின்றது. நேற்று ஜெயித்தவர் இன்றும் கூட ஜெயிக்கலாம். ஆனால் நேற்று தோற்றவர் தினமும் தோற்பதில்லை. நம்பிக்கை என்பது கண்ணாடி ஜாடி போன்றது. உடைந்து போனாலும் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல இருக்காது தானே. வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது நமது பொறுப்பாகும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை என்ற பயணத்தில் நம்மை காயப்படுத்தவும் விமர்சனம் செய்யவும் ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
முதுகுக்கு பின்னால் பேசுபவருக்கு காது கொடுத்தால் முன்னோக்கி நாம் செல்லவே முடியாது. ஆகையால் நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். அவை அனைத்திற்கும் காது கொடுத்து கொண்டிருந்தால் நமது பொழுதெல்லாம் அதற்கே கழிந்துவிடும். இதற்காகவா நாம் பிறந்தோம்? அவர்கள் விதவிதமாய் பேசிவிட்டு போகட்டும், நாம் நல்ல விதமாய் வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். ஆம் செல்லமே. ஆகவே உனது மனம் தூய்மையாக இருந்தது என்றால் உன்னிடம் இருக்கும் பணமாக இருந்தாலும் சரி, பலமாக இருந்தாலும் சரி, அது உனக்கு நல்லதொரு பலனை தரும். எப்படி சொல்வது என்றால், உண்மை பேசுவது என்பது அறுவை சிகிச்சை மாதிரி. காயம் ஆறும் வரை வலி இருக்கத்தான் செய்யும், ஆனால் ஆறிவிடும். பொய் பேசுவது என்பது வலி நிவாரணி மாதிரிதான். உடனடியாக ஆறுதல் அளிக்கும், ஆனால் காலம் முழுக்க பக்க விளைவுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே நாம் பேசும் பேச்சு ஏணியை போன்றது. பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நேர்மறை சிந்தனை உள்ளவரை எவ்வித விஷத்தாலும் கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவரை எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாது. ஆகவே உனக்காக இந்த சாயப்பா சீரடியிலிருந்து இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு பல அறிவுரைகளை கூறியிருக்கிறேன். நான் சொல்படி கேட்டு நடந்தால் உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக ஜெயமாக இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.